om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த திருச்செந்தூர் முருகனின் பாதத்தை தொட்ட உனக்காகவே எல்லா வகையிலும் நல்லது செய்வதற்காக சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் சகல சந்தோஷத்தையும் அள்ளி கொடுப்பதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வீட்டில் இப்பொழுது சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் உண்டாகி எல்லாவற்றையும் நீ மகிழ்வோட எதிர்கொள்ள போற. மற்றவங்களின் துயரத்தை பகிர்ந்து கொள்ள நினைக்கும் உனக்காகவே துயரம் இல்லாத துன்பம் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அருளப் போகிறேன். நீ மற்றவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும்போது அதன் மூலமா உன் வாழ்க்கை மாறும், மலரும். எப்போதும் நல்ல பண்புகளோடு நீ இருக்க கத்துக்கோ. உன் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானதாக இருந்தாலும் உன்னுடைய நல்ல பண்பும் நல்ல குணமும் அதற்கான பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். இந்த முருகனின் வேல் உன்னை எப்படி பாதுகாக்குதோ அதே போல என்னுடைய பாதங்கள் எப்போதும் உன்னை ஆசீர்வதிக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்ற யாரும் வாழ்க்கையில கஷ்டப்படவே மாட்டாங்க. இப்போது உன்னை ஆசீர்வதிச்சதின் காரணம் கூட சிக்கல்களும் சிரமமாக இருக்கும் உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை செய்வதற்காக தான். எந்த இடத்துல நீ இருந்தாலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செய்து முடிப்பேன் என் செல்வமே. உன் நிலைமையை மாற்றி உனக்கான அனைத்தையும் மிக பெருசாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க போறேன். என் அன்பு பிள்ளையான நீ இனி எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. வாழ்க்கைங்கிற பயணத்துல நீ சந்திக்கிற மனிதர்களில் சில பேர் உன்னை நேசிப்பார்கள், அன்பு காட்டுவாங்க, உன் மேல அக்கறையோட நல்ல விதமாக உன்னிடம் நடந்துக்குவாங்க. ஆனா சில பேர் உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனையும் கொடுத்து உன்னை சோதிக்கும் மனிதர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் உனக்கு துணையா ஆதரவா உன் கூடவே இருப்பாங்க. ஒரு சிலர் உன்னை விட்டு விலகி போவாங்க என் செல்வமே. ஆனா யார் உன்னை நோக்கி வந்தாலும் உன்னை விட்டு விலகினாலும் என் அருள் ஒருபோதும் உன்னை விட்டு விலகாது. இந்த முருகன் எப்போதும் உன் கூடவே தான் இருப்பேன். நீ எந்த அளவுக்கு உனக்குள் உயர்ந்த கனவுகளை வைத்திருக்கிறாயோ அந்த கனவுகளை நனவாக்கி தருவதற்கான வலிமையை தருபவனாக இந்த முருகன் நான் இருப்பேன். உன் உள்ளத்தில் நீ நினைக்கும் விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. உன் நம்பிக்கையும் உழைப்பும் சேர்ந்து கண்டிப்பா உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கும். உன் வாழ்க்கையில அதிசயத்தை நான் செய்ய போறேன். எப்போதும் உன் நெஞ்சத்தில் ஒளி நிரம்பி இருக்கட்டும் என் செல்வமே. அந்த ஒளியே கண்டிப்பா உன்னை இருளிலிருந்து காப்பாத்தும். உன் வாழ்க்கை பாதையை வெளிச்சமாகவும் உனக்கு சந்தோஷமாகவும் ஆக்கித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்ல விதமாக நம்பிக்கை தரும் வார்த்தைகளை மட்டும் பேசும்போது இந்த உலகமே உனக்கு வழிகாட்டியாக ஒளிகாட்டியாக மாறிவிடும் என் செல்வமே.
உன் வாழ்க்கைங்கிறது ஒரு மரம் போல இருக்கட்டும். அந்த மரம் ஆழமான வேர் கொண்டு தூணாக நின்று உன்னை காப்பாற்றும். உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாதே. உன்னை மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வார்த்தைகளை எப்போதும் நீ இனிமையாக வைத்துக்கொள். உன்னுடைய இனிய வார்த்தைகள் மூலமாகவே உன் மனசுக்கு உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நான் கொடுப்பேன். நீ எந்த அளவுக்கு நல்ல வார்த்தைகளை பேசி மற்றவர்களின் வாழ்க்கையை ஆறுதலாக அமைதிப்படுத்துகிறாயோ, அடுத்தவங்களுக்கு ஆதரவை தரக்கூடிய அன்பை தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசுகிறாயோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து தர உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். எப்போதும் உன் இதயத்தில் தாழ்மை நிலைக்கட்டும். எந்த அளவுக்கு மனசுல பணிவோடும் பொறுமையோடும் தாழ்மையோடும் இருக்கிறாயோ அந்த அளவுக்கு வாழ்க்கை கண்டிப்பாக உன்னை உயர்த்தும். எப்போதும் நீ எந்த அளவுக்கு பணிவோடு நடந்து கொள்கிறாய்ன்றதை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எல்லாரிடமும் நீ அன்போடும் பொறுமையோடும் பாசத்தோடும் பணிவோடும் நடந்து கொள்ளும் போது அந்த தாழ்மையே எல்லாரும் உன்னை நேசிக்கும்படியாக மாற்றிவிடும் என் செல்வமே. உன் குடும்பத்தில் ஒற்றுமை இருந்தாலே எந்த புயலும் உன்னின் வீட்டை சிதைக்க முடியாது. உன் வீட்டில் எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கும்படி, உனக்கு நல்லது நடக்கும்படி இந்த murugan நான் செய்கிறேன். உன் மனசுல சோர்வோ சோகமோ வரும்போதெல்லாம் இந்த முருகனை ஞாபகம் வச்சுக்கோ. உன் உள்ளத்துக்கு தேவையான துணிவை கொடுத்து உன் சிந்தனையை தெளிவடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் இதயத்துக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கு மருந்தாகவும் நானே இருப்பேன். நீ எதை செஞ்சாலும் அதில் உன் மனசாட்சி உறுத்தும்படியாக எந்த கஷ்டமும் இல்லாத அளவுக்கு, யாருக்கும் கெடுதல் இல்லாத அளவுக்கு நல்ல செயல்களை செய்ய பழகு. உன் மனசாட்சி உனக்கு எதை வழியை காட்டுதோ, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்குதோ, அதுக்கேற்றாற் போல நீ நேர்மையோடு நடந்து கொள்ளும்போது இந்த உலகம் நிச்சயமாக உன்னை மதிக்கும். நீ நம்பிக்கையோடு நடக்கும்போது இந்த உலகமே உன்னை பின்தொடர்ந்து வரும். நீ கருணையோடு நடந்து கொள்ளும்போது இந்த உலகமே உன்னை நேசிக்கும் என் செல்வமே. என்னுடைய ஆசீர்வாதம் இனி எப்போதும் உனக்கு துணையாக உன் கூடவே தான் இருக்க போகுது. நீ போகும் பாதையெல்லாம் இந்த murugan மலர்கள் நிரம்பியதாக மாற்ற போறேன். உன் வீட்டில் செல்வ செழிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிரம்பி வழிய போகுது. உன் மனசை மட்டும் நீ அமைதியாக வச்சுக்கிட்டினா மற்ற எல்லாத்தையும் உன் சார்பில் உனக்காக உன் அப்பன் murugan நானே நடத்தி கொடுத்துருவேன். இந்த திருச்செந்தூர் முருகனின் விசேஷம் பெற்ற என்னுடைய பாதம் தொட்டு ஆசி பெற்ற உனக்கு இனி எந்த குறையும் இல்லாத நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போற.
உன் வாழ்வின் பயணத்தில் ஒளியாக நான் இருந்து உன்னை ஆசீர்வதிக்க போறேன். வாழ்க்கை எப்போதும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதல்லவா? சில நேரங்களில் வாழ்க்கையில் சிக்கல்களும் சிரமங்களும் இருக்கும். சில நேரங்களில் சந்தோஷமாக இருக்கும். சிரமம் வரும்போது, பிரச்சனை வரும்போது நீ மனசுடைஞ்சு போகவும் கூடாது. சந்தோஷம் வந்துச்சுன்னா உடனே பெருமை கொண்டு ஆணவத்தில் ஆடவும் கூடாது. மகிழ்ச்சியோ துக்கமோ என்ன வந்தாலும் அது இரண்டையும் சமநிலையில ஏற்றுக்கிட்டு பார்க்க கற்றுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை அமைதியானதாக ஆகிவிடும் அல்லவா? எப்போதுமே உன் மனசுல நீ நம்பிக்கையோடு இருந்தீனா அதுதான் உன் வாழ்வின் வெற்றியின் அடித்தளமாக இருக்கும். என்னை நம்பக்கூடிய உன்னை இந்த உலகமே நம்பும் அளவுக்கு, உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு, உன்னை உதாரணமாக அவங்க குடும்பத்து பிள்ளைகளுக்கு சொல்லும் அளவுக்கு உனக்கான வெற்றியை மிக பெருசாக நான் கொடுக்க போறேன். நீ உழைச்சினா இந்த உலகம் உன்னை வெற்றியாளனாக ஏற்றுக்கொள்ளும். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் புது பாடமாக இருக்க போகுது. அந்த பாடங்கள் மூலமாகவே நீ உன்னை வலிமையாக்கி கொள்ளலாம். உனக்கான அனுபவங்களை கொடுத்து உனக்கு நான் அறிவை தரப்போகிறேன். நான் உனக்கு கொடுக்கும் அனுபவங்கள் மூலமாக நீ வாழ்க்கையவே ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. உன் உள்ளத்தில் அன்பு பெருகட்டும். அன்புதானே மனித வாழ்க்கைக்கு அடிப்படை. அன்பு இருந்தா சண்டை இல்லை, அன்பு இருந்தா சோகம் இல்லை, அன்பு இருந்தா பயமும் இல்லை. அன்புதான் எல்லாவற்றையும் வெல்லும் ஆயுதம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய அன்பின் மூலமாகவே அனைத்தையும் செய்ய பழகு, ஜெயிக்க பழகு. உன் வாழ்க்கைங்கிறது ஒரு பூங்காவாக இருக்கட்டும். அந்த பூங்காவில் பல வண்ண மலர்கள் மலரும்படியும் அது மற்றவங்க கண்ணுக்கு அழகா காட்சி தரும்படியும் குளிர்ச்சி தரும்படியும் உன் வாழ்க்கையில நான் உன்னை வெற்றி பெறச் செய்வேன். அன்பு மலர், கருணை மலர், தாழ்மை மலர், துணிவு மலர், நம்பிக்கை மலர்னு இந்த எல்லா மலர்களும் சேரும்போது உன் வாழ்க்கையே அழகான பூந்தோட்டமாக மாறிவிடும் என் செல்வமே. நீ அன்போடு பாசத்தோடு ஆறுதலோடு அடுத்தவங்களுக்காக ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அந்த உதவி கண்டிப்பா அவர்களுடைய வாழ்க்கையவே மாத்திருன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் உன்னுடைய செயல்கள் அடுத்தவங்களுக்கு மன சந்தோஷத்தையும் சிரிப்பையும் வரவழைக்கக்கூடியதாக இருக்கணுமே தவிர யாருக்கும் கஷ்டத்தை தருவதாகவோ கண்ணீரை வரவழைப்பதாகவோ இருக்கக்கூடாது. எப்போதும் எல்லாரிடமும் கருணையோட நடந்துக்கோ. அந்த கருணையே உனக்கு பெரும் ஆசீர்வாதமாக மாறும். நீ எங்க போனாலும் என் அருள் உன்னை பின்தொடரும். நீ எதை செஞ்சாலும் என் ஆசீர்வாதம் உனக்கு வெற்றியை தரும். நீயும் உன் குடும்பமும் நல்ல ஆரோக்கியத்தோட மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு இந்த திருச்செந்தூர் முருகன் இப்போதே உன்னை ஆசீர்வதிச்சிட்டேன்.